சரிகமபால சின்னுன்னு ஒரு பையன் கலக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவே இல்லைன்னு பயங்கரமா ஊர்ல இருக்க எல்லாரும் சண்டையே செஞ்சாங்க இல்லையா? அவரை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சின்னு இந்த பேரு நமக்கு பெருசா தெரியாதே, யாரை பத்தி நீங்க சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா சரிகமப சீசன் ஃபைவ்ல தாங்க அவர் இருக்காரு. அதாவது கரூரை சேர்ந்த செந்தமிழன். அவருடைய பாடல்கள் ஒவ்வொன்றுமே தனி ரகமா இருக்கும். ரெண்டாவது படிக்கும்போது ஆரம்பிச்ச இசை பயணம் இப்ப வரைக்கும் அவரை காப்பாத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. ஆனா மெக்கானிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஒரு ஷெட்ல. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு பாடணும்னு ஆர்வம் இருந்துச்சு. ரீசெண்டா தான் மொபைல் வாங்கியிருக்காரு. மொபைல் வாங்கிட்டு தன்னுடைய போன் மூலமா நிறைய பாடல்கள் ரெக்கார்ட் பண்றது, அப்படி ஒவ்வொரு இதையுமே இன்ஸ்டால வெளியிடுறது. இன்ஸ்டா ஐடியை ரீசெண்டா தான் ஓபன் பண்ணியிருக்காரு, குறிப்பிட்ட காலத்துக்குள்ளன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செந்தமிழனை பத்தி சொல்லணும்னா, அப்பா ஆக்சிடென்ட்ல வந்துட்டு ரொம்ப நொடிச்சு போக அப்பாவுக்காக குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வெளியில எங்கேயுமே எந்த விதமான கம்பெனி ஜாபுக்கும் போகாம வீட்டுக்கு பக்கத்துல ஃபேமிலியை பாத்துக்கணுன்ற மாதிரி யோசிச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்துலயே இந்த சரௌண்டிங்கை செட் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காரு. செந்தமிழனுடைய பர்சனல் லைஃப் அப்படின்னா குடும்பத்தை பாத்துக்கணுன்ற ஒரு பொறுப்பு இருக்கவரு. குடும்பத்துல இருக்க எல்லாருமே பாடுவாங்க, யாருமே ப்ரொஃபஷனலா கத்துக்கல. இந்த தட் கேள்வி ஞானம் இருக்கு இல்லையா, அது மூலமா தான் செந்தமிழன் இவங்க குடும்பம் முழுக்க முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவரை பத்தி சொல்லணும்னா இவருடைய திறமை அளப்பரியதா இருக்கு. நிறையவுமே கத்துக்கிறாரு, நிறையவுமே தேடுறாரு, நிறையவுமே ஓடிக்கிட்டு இருக்காரு. சோ இவருடைய திறமை தான் நம்மளை கண்ணு முன்னாடி இப்ப நிப்பாட்டிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டா நமக்கே நல்லா தெரியும், இந்த திருவிழா ரவுண்ட் அதுக்கு முன்னாடி இருந்த ரவுண்ட்ல எல்லாம் செந்தமிழனுக்கு ஏன் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலன்னு மக்கள் எல்லாருமே பயங்கரமா விட்டா கத்தி சண்டையே போட்டுருவாங்கன்ற லெவலுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னா அவர் தன்னோட டேலண்ட் மூலமா கொண்டு வந்தவர். கலர்ஸ் நிகழ்ச்சியில முதல் முதல்ல இவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஃபைனலிஸ்டா வரைக்கும் போயிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் டிவி, சன் டிவின்னு எல்லா சேனலுக்கும் போயாச்சு. எதுலையுமே இவர் வரவே இல்லை. நம்ம திறமை கம்மியா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணும் பொழுது எப்படி அப்கிரேட் பண்றதுன்ட்டு வெறும் போனை மட்டும் நம்பி மத்தவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு நிறையவுமே தேடி அதுக்கப்புறமா இப்போ தனக்குன்னு கிடைச்ச வாய்ப்பை சரிவர பயன்படுத்திட்டு இருக்காருன்னு சொல்லலாம். சரிகமப நிகழ்ச்சியில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பிளாஷ்பேக் இருக்க மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை அதையும் தாண்டி பேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஸ்டால இப்ப அந்த சின்னன்ற அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அது மூலமாவும் பாடல்கள் நிறைய பாடிக்கிட்டு இருக்காரு. அவருடைய திறமை பேசப்படுது. வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற வெறி அவருக்கு அதிகமா இருந்துட்டே இருக்கு. அதுதான் அவரை உந்தி தள்ளி கொண்டு போய்கிட்டே இருக்கு. சோ நீங்களும் சின்ன அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சாமானியன் திறமையினால ஜெயிச்சான்னா சுத்தி இருக்க சாமானியர்கள் இந்த உலகமே அவங்கள பாராட்டுன்றதுக்கு பெஸ்டான உதாரணம். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.